தீபாவளி வேற முடிஞ்சிச்சு. ஆபீஸ்ல கொடுத்த காசெல்லாம் செலவாயிடுச்சு. வீடியோவும் போடுறதில்ல, ஒன்றும் இல்லை. இவனுங்கெல்லாம் எங்க போனான்னு தெரியல. வீடியோ வீடியோ போட்டா பரவாயில்ல, எவனா வந்தானா பரவாயில்ல, ஒருத்தனும் காணாம். என்ன பண்றதோ.
என்னதான் பண்றானுங்க ஒண்ணுமே புரியல. வீடியோவே போடுறது இல்ல, பார்க்கறலாம் கழுவி கழுவி ஊத்துறான். என்னதான் 4 வீடியோ போடுறீங்க, 40 நாள் சும்மா இருக்கீங்கன்னு கேக்குறானுங்க. என்னதான் பண்றானுங்க? நீங்க வருத்தம் பேசிக்கிறேன் நான். ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறானுங்க உருப்படியா. பார்ப்போம், இன்னைக்கு வந்துட்டு பேசிக்கிறேன்.
இன்னைக்காவது ஆபீஸ் போய் பார்ப்போம், எவனா வந்துக்கிறானா என்ன ஏது, ஏதாவது பண்றானுங்களா? போய் பார்ப்போம், நம்ம ஆபீஸ் தானே, போய் பார்ப்போம். ஏய், என்னடா இது, நம்ம ஆபீஸா? என்ன வடை கிடன்லாம் போட்டு வச்சிருக்கிறானோ போடு, பேரு கீரு மாத்திட்டானுங்களா என்னன்னு தெரியலையே.
யாரா அவன் நம்ம ஆபீஸ்ல வந்து எட்டிட்டு பார்த்துட்டு இருக்கிறான்? தம்பி, இது எங்க ஆபீஸ் பா, நீ பாட்டு ஆள் பார்த்துட்டு இருக்கிற?
என்ன தெரியலையாண்ணா?
டேய் வாடா ஹரிஸ், என்ன வாய்ஸ் மட்டும் தான் தெரியுது. இதே நான் அந்த மூஞ்சில வித்தியாசமா இருக்குது.
ஆமாண்ணா, நம்ம இனிமேல் எல்லாம் மாத்தி தானே ஆகணும்.
டேய், இதே நான் பேரை கூட மாத்தி வச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணா, பேரெல்லாம் மாத்திட்டாங்க, நம்மளும் மாறி தானே ஆகணும்.
அட பாவிங்களா, இது என்னடா அது வண்டு மாதிரி தொங்குது? ஓ, அது பேர் தாடியா?
அதான் ஆமாண்ணா, ஸ்டைலு.
சரி, இந்த வடைங்கிற பேர் எப்படா மாத்துனீங்க?
தெரியலண்ணா.
அடா பாவிங்களா, ஒரு 10 நாள் ஆபீஸ் பக்கம் வரலன்னா ஸ்டூடியோ பேரே மாத்தி வச்சிருக்கிறீங்க. சரி, vadai சுற்ற வேண்டியதுதான்.
இனிமேல் vadai சுடுறோம் விதவிதமா.
விதவிதமா.
கண்டிப்பா.
சரி, வடையை சுட்டு விதவிதமா மக்களுக்கு பரிமாறுவோம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் எங்களுடைய என்டர்டைன்மெண்ட் சேனல் T1 என்டர்டைன்மெண்டா இருந்தது. இன்று முதல் அது vadai என்கிற நேமுக்கு மாற்றம் செய்யப்பட்டு மக்களுக்கு விதவிதமான வடைகளை சுற்று தந்து நீங்க ரசிச்சு ருசிச்சு இன்பமாக இருக்க நாங்கள் அனைவரும் பாடுவோம்.
ஐயோ, போதும் போதும் vadai சுட்டதெல்லாம். மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் விதவிதமா vadai சுடுவோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.